புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே தேர் கவிழ்ந்த விபத்தில் முதியவர் பரிதாபமாக உயிரிழந்தார். ராமசாமிபுரத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் தேர் திருவிழா நடைபெற இருந்தது. இதையொட்டி தேரை அலங்கரிக்கும் பணியில் கிராம மக்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திடீரென தேர் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் தேரை அலங்கரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மகாலிங்கம் என்ற முதியவர் படுகாயமடைந்தார். மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். காயமடைந்த 5 பேர் பேராவூரணி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விபத்து தொடர்பாக அறந்தாங்கி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்தில் குடியிருப்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் புகை மூட்டத்தினால் 80 வயது மூதாட்டி மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்தார். மரவனேரியில் உள்ள வீடு ஒன்றின் கீழ்த்தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு இருசக்கர வாகனத்தில் அதிகாலையில் மின்கசிவால் தீ பற்றியுள்ளது. தொடர்ந்து மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவ அதனால் ஏற்பட்ட புகை மூட்டத்தில் மூச்சு திணறி அங்கு வசித்து வந்த மூதாட்டி உயிரிழந்தார். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்தனர்.
பெரம்பலூர் மாவட்ட எஸ்பியின் கணவர் சென்ற சைக்கிள் கார் மீது உரசியதாக கூறி 4 பேர் கொண்ட கும்பல் எஸ்பியின் கணவரை தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சேத்துப்பட்டி ஷெனாய் நகரைச் சேர்ந்தவர் திருமுருகன். பெரம்பலூர் மாவட்ட எஸ்பியின் கணவரான இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வரும் நிலையில் திருவிக பூங்கா வழியே சைக்கிளில் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது 4 பேர் வந்த கார் மீது திருமுருகன் சென்ற சைக்கிள் உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நபர்கள் திருமுருகனிடம் தகராறு செய்து அவரை தாக்கி தப்பிச் சென்றதாக கூறப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காயமடைந்த திருமுருகன் சம்பவம் குறித்து அமைந்தகரை காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் காரில் தப்பிச் சென்ற நால்வரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.